Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி இறால் வறுவல். ப்ரானில் ஷெல்லை முதல்ல ரிமூவ் பண்ணிடுங்க. கத்தி யூஸ் பண்ணி அந்த நரம்பை ரிமூவ் பண்ணிடுங்க. கல்லுப்பு கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சப்பொடி ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. prawn முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதை தட்டு போட்டு அரை மணி நேரம் மூடி வச்சுருங்க. ப்ரானை ரெண்டு மூணு தடவை நல்லா தண்ணியில் அலசி எடுத்துருங்க. இந்த மாதிரி கண்ணு தட்டில் போட்டு வச்சிட்டிங்கன்னா தண்ணியெலாம் வடிஞ்சிரும். prawn வறுவல் பண்ணுறதுக்கு நான் பிரீத்தி சிக்கன் மிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். உப்பு காரம் இதிலே இருக்குது, நீங்கள் தனியாக ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதை ஒருக்க மிக்ஸ் பண்ணிக்கங்க. மசாலா பத்தாட்டி திரும்ப ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி ரெண்டு டீஸ்பூன், கெட்டியான தயிர் ஒரு டேபிள் ஸ்பூன், முட்டை ஒன்று உடச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ப்ரானை மேரினேட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அடுப்பில் எண்ணெயை காய வச்சுக்கோங்க. எண்ணெய் மிதமான சூடாக இருக்கணும். ஒவ்வொரு prawn பீஸாக இதில் சேர்த்துக்கலாம். ப்ரானை எண்ணெயில் போட்ட உடனே கரண்டி போட்டு கிண்டக்கூடாது. கொஞ்ச நேரம் வேக விட்டுட்டு பெரட்டணும். அப்போதான் அதில் கோட்டாக இருக்கிற மசாலா வந்து உதிராமல் இருக்கும். அது மாதிரி எண்ணெயோட சூடு மிதமாக இருக்கணும். சப்போஸ் எண்ணெய் ரொம்ப காஞ்சிருச்சுன்னா ப்ரானை போட்ட உடனே செவந்துரும், நல்லா இருக்காது. prawn சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு நீங்கள் எடுத்துடலாம். ரொம்ப நேரம் குக் பண்ணிங்கன்னா ரப்பர் மாதிரி வலுவாயிரும், சாப்பிட நல்லா இருக்காது. இந்த prawn வறுவல் குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். சூடாக சாப்பிடும்போது வெளிப்பக்கம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். ப்ரானில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இந்த மெத்தடில் prawn வறுவல் செஞ்சு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். சுவையான இறால் வறுவல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.